உங்களை நான் எப்படி வரவேற்கணும் தெரியுமா? இதில் உங்கள் கையை பார்த்தாருங்க. மனசில் ஏதோ வாக்கு வந்தாலும் எழுதி அல்லது கையெழுத்து போட்டால் போதும். தம்பி கிடாரங்க எடுத்து போடு.
ஒரே ஒரு பழம் கொடுங்க ஐயா சாஸ்திரத்துக்கு.
சும்மா இருங்க தம்பி,
ஐயா நீங்க யாருக்காவது வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்னா,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை
என்ன?
யாருக்காவது கொடுக்கணும்னு வச்சிருந்துருப்பீங்க, அதை நீங்க.
யா தம்பி, அப்படி நினைக்காதீங்க.
உங்க தான் முக்கியம், உங்களுக்கு தான் முக்கியம்.
அவ்வளவுதான், உங்களை விட முக்கியம் ஒன்றும் இல்லை ராஜா.
ஆ.
இது கொடுக்குற பாக்கியம் எனக்கு இறைவன் கொடுத்துருக்கானேன்னு தான் தட்சிணாமூர்த்தி ஐயாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். குருநாதா, அமோகமாக இருக்கணும், நீங்கள் அமோகமாக இருக்கணும், கவலை இல்லாமல் நிறைஞ்ச ஆயுள், நிறைஞ்ச ஐஸ்வர்யம், நிறைஞ்ச செல்வாக்கோடு நீங்கள் வாழணும். உங்களுடைய பெருமையை பார்த்துக்கிட்டே நான் என் இமைகளை மூடணும். அவ்வளவுதான் யாருக்கும், வேற எதெல்லாம் இல்லை.
ராமா என்று அழைக்க நாமத்தை சொல்லி பாடி வந்தே. காக்க வருவாயே எதுகனகி என்னை காக்க வருவாயே. ஆதிமூலம் கட்டி ஆ ஆ.
ஹரி ஓம் மகா காளி. கடந்த வாரம் அடியேன் திடீரென திருவாரூர் பயணமாக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. என் மனம் கவர்ந்த பெரியவர் கூத்தங்குடி அழகு ராமானுஜன் தன்னுடைய வயோதிகத்தில் அதோடு சேர்ந்த சில உடல் பிணிகளின் காரணமாக தன்னுடைய இறுதி நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அவருடைய மகன் தெரிவித்தபோது எமது பயணம் தொடங்கிவிட்டது. கிட்டத்தட்ட அவருக்கும் எமக்குமான ஒரு உறவு பந்தம் என்பது இருபது ஆண்டுகளுக்கு மேலானது. அவருடைய அறுபத்தைந்து வயது இருக்கிற காலகட்டத்தில் தான் அவரை முதல் முறையாக அடியேன் சந்தித்தேன். மிக மிக எளிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரியவராக, மெலிந்த தேகத்தோடு கசங்கிய உடைகளுமாக ஒரு பழைய மிதிவண்டியில் பயணிக்கக்கூடியவராக அவரை முதலில் சந்தித்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஊதுபத்தி உருட்டி கிராமப்புறங்களில் இருக்கிற கடைகளில் ஐம்பது பைசா ஒரு பாக்கெட்டுன்னு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் கொடுப்பேன் தம்பி. அது ஏதாவது ஒரு வாரத்துக்கு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு வியாபாரம் நடக்கும். இதுதான் என்னுடைய தொழில் என்று சொன்னார். என்ன எப்படி சொல்கிறீங்க, இதில் என்ன எப்படி வாழ்க்கை நடத்த முடியும், பெருசாக பண்ணலாமே, இந்த தொழிலை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நீங்கள் பண்ணலாமே அப்படின்னு கேட்டபோது, தம்பி அதுக்கெல்லாம் பெரிய பணம் வேணும் அப்படின்னார். எவ்வளவு தேவைப்படுங்க அப்படின்னு கேட்டபோது, அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேணும் தம்பி அப்படின்னு சொன்னார். அந்த நாள் முதல் அவருக்கு உற்ற உறுதுணையாக அடியேன் மாறிப்போனேன். வாழ்க்கையில் வறுமை இருந்தாலும் சரஸ்வதி கடாட்சியம் அவரிடம் நிறைந்திருந்தது. சாதாரண சிற்றிதழ் என்று சொல்லப்படுகிற இலவச விளம்பர பிரதிகள் ஊர்தோறும் வருமே, அப்படியான பிரதிகளில் இவர் அரை பக்கம் ஒரு பக்கம் எழுதுவார். அதை வாசித்து இப்படி ஒரு தனித்துவமாக எழுதுறாரே, அவரை பார்க்கணும் அப்படின்னு விரும்பி பார்த்த இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பெரும் இரும்பும் காந்தமும் போல அன்பு பிணைப்பு ஏற்பட்டது. அந்த நட்பு எங்களுக்குள்ள இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்தது. சென்னை வந்தபோது அவருடைய எழுத்துக்களை சேகரித்து கொண்டு பல இடங்களுக்கு, பல பத்திரிகைகளுக்கு, எமக்கு தெரிந்த இடங்களிலெல்லாம் கதவை தட்டி, இப்படி ஒரு அரிய அபூர்வ எழுத்தாளர் இருக்கிறார், இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இவருக்கு ஒரு தொடர் கொடுங்க எழுதுவதற்குன்னு கேட்டு கேட்டு நிராகரிக்கப்பட்ட போது அடியேன் மருத்துவர் ராமதாஸ் ஐயாவால் நடத்தப்பட்ட தமிழோசை என்கிற நாளிதழில் ஞாயிறு வெளிவரக்கூடிய இணைப்பு இதழின் பொறுப்பாசிரியராக அடியேன் பணி செய்யும் வாய்ப்பு கிடைத்த போது அந்த முதல் நாளிலிருந்து கூத்தங்குடி அழகு ராமானுஜனுடைய எழுத்துக்களை ஒரு தொடராக வெளியிடத் துவங்கினேன். அதன் பிறகு அதை ஒரு நூலாக்க முயற்சிக்கிற முயற்சியில் சில பல பெரிய பதிப்பகங்களை அணுகுகிற போதும் அவங்க காலதாமதமாகும், இப்போ உடனே செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. பின்னர் நண்பர்களோடு இணைந்து அடியேன் ஒரு பதிப்பு நிறுவனத்தை துவங்கிய போது அவருடைய நூலை முதலில் வெளியிட்டோம். பல இடங்களுக்கு அந்த நூலை எடுத்து சென்று அதனுடைய சிறப்புகளை கூறி கூறி அதை ஜனங்களிடம் கொண்டு சேர்க்கிற முயற்சிகளை செய்தோம். அதன் காரணமாக சில அமைப்புகளினுடைய பரிசுகளை அந்த நூல் பெற்று பெற்றது. திருவாரூருக்கு திராவிட கழகத் தலைவர் கி வீரமணி ஐயா அவர்கள் பயணமாகியிருந்த போது அவருக்கு சால்வை போற்றுவதற்கு பதிலாக திருவாரூரில் இன்று நகரமன்ற உறுப்பினராக இருக்கிற வரதராஜன் இந்த நூலை அன்பளிப்பாக வழங்குகிறார். அவர் திருவாரூர்லேருந்து குடவாசலுக்கு பயணமாகி கொண்டிருக்கிற காலத்துக்குள்ளே இதை படித்து விட்டு சென்னை வந்து இறங்கியதும் திருவாரூர் சேர்ந்த ஒரு பத்திரிகையாளர் மூலமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசி, இப்படி ஒரு அபூர்வமான எழுத்தை நான் வாசித்ததே இல்லையே, வெளியிலே தெரியாமல் இருந்துட்டாரே, நான் அவரை உடனே சந்திக்கணும், உடனே பேசணுன்னார். அதுக்கான ஏற்பாடுகள் செய்ய வைத்து அடுத்த மாதத்திலேயே தஞ்சாவூர் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வீரமணி ஐயா கூத்தங்குடி அழகு ராமானுஜத்தை அழைத்து வெள்ளையனார் விருது எனும் விருதை வழங்கி பத்தாயிரம் ரூபாய் பொன்முடிப்பு வழங்கினார். அதுபோல அங்கொன்று இங்கொன்றுமாக அந்த நூலுக்கு கிடைத்த கௌரவங்கள், அங்கீகாரம். அவருடைய வாழ்க்கையில் அறுபத்தைந்து வயதுக்கு பிறகுதான் ஒரு வாழ்க்கைக்கான பிடிமானம் கிடைக்குது, வெளிச்சம் கிடைக்கிறது. சமூகத்தில் அலட்சியமாக பார்த்த மனிதர்கள் மதிப்போடு மரியாதையோடு அவரை நடத்த தொடங்கினார்கள். அவருடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனை காலத்திற்கு பிறகு ஒரு சமூக அங்கீகாரம் அவருக்கு கிடைக்க தொடங்கியது. அதெல்லாம் கண்ணால கண்டு ஆனந்த வயப்பட்ட மகிழ்ச்சி அடைந்த அவரும் சொல் மாறாமல் அடியனை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பார். வார்த்தைக்கு வார்த்தை நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பார். பின்னர் நலிந்த எழுத்தாளர்களுக்கான அரசு ஓய்வூதியம் அவருக்கு தேர்வாகி அந்த ஓய்வூதியம் கிடைக்கப்பட்டது. மாதம் ஒன்றுக்கு நான்காயிரம் ரூபாய் ஓய்வூதியம் அரசு தர ஆரம்பித்தது. இத்தனை வயதிலையும் அவர் எம்மோடு பேசுகிற அந்த பாவம், அந்த நெகிழ்வு, நினைவுகளில் அவர் காட்டுகிற நன்றி உணர்வு ஒரு பொழுதும் மாறாதவை. அண்மை காலங்களில் ஒரு இரு சந்தர்ப்பங்களின் போது அவர் எம்மோடு பேசுகிற போது ஒரு வாக்கை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டார். தம்பி, என்னுடைய மறைவில் நீங்கள் இருக்கணும் தம்பி, நீங்கள் வந்திருக்கணும், அதுதான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு தன் விருப்பத்தை சொல்லி அவர் ஒரு வாக்கு பெற்றார். அவர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு சைக்கிளில் பயணிக்கிற போது தடுமாறி கீழே விழுந்ததை தெரிவித்த போதே அவருக்கான அழைப்பானை வந்துவிட்டது என்பதை அடியனால் அனுமானிக்க முடிந்தது. தீபாவளிக்கு முன்பாக பேசினார். வீட்டில் இருக்கிறேன், ஓய்வாக இருக்கிறேன், இப்போ நலம் பெற்று வந்து கொண்டிருக்கிறேன். என்னை பார்க்க வரக்கூடிய அன்பர்கள்லாம் உங்கள் நூல் ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு கேட்குறாங்க. என்னிட்ட எந்த பிரதிகளும் இல்லை தம்பி, உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். எம்முடைய இல்லத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருந்தார். சென்னையில் ஒரு அமைப்பு அவருடைய நூலுக்கு விருது கொடுத்தது, முதல் பரிசு கொடுத்தது. அப்போ எமது இல்லத்தில் வந்து இரு நாட்கள் தங்கியிருந்தார். அப்போது பள்ளி பருவத்திலிருந்த என்னுடைய பிள்ளைகளோடு மகிழ்ந்து குழாவி அவர்களோடு சிறு பொழுது கழித்தார். அப்ப என் பிள்ளைகளிடம் உங்களுடைய எதிர்காலத்தில் என்னவாக போறீங்க அப்படின்னு கேட்க கேட்கிறார். அப்படி யார் வந்து கேட்டாலும் அவர்கள் ஒரு பதில் சொல்வார்கள். அத்தகைய ஒரு பதிலை என்னுடைய மூத்த மகன் தெரிவிக்கிறான். நான் எதிர்காலத்தில் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன். அவருக்கு புரியல, என்னது விஞ்ஞானி ஆகுறேன்னு சொல்கிறான். ஓ, விஞ்ஞானியா, சரி சரி. இரண்டாவது மகனை கேட்கிறார். அவன் ஐயாவுக்கு வந்து தமிழில் சொன்னால் புரியும் அப்படின்ட்டு நான் பிரதமராக போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஓ, பிரதமரா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். அவர் தங்கியிருந்த அந்த இரு நாட்களும் என்னுடைய மனையால் மிக சிறப்பாக ஒரு தந்தைக்கு பணிவிடை செய்வது போல, உபசரிப்பது போல மிகவும் அன்பொழுக அவள் அவரை சிறப்பித்தாள். அவர் விடைபெற்று செல்கிற போது பயணத்தில் களைப்பு நீங்க பசியாறுவதற்கு ஒரு பிரசாதம் செய்து தந்து அதற்கு கொஞ்சம் மாம்பழ துண்டுகளை வெட்டி தனியே தந்து அனுப்பி வைத்தாள். அதை அவர் வந்து மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷனில் வைத்து சாப்பிட்ட நிறைவோடு ஊருக்கு போனதும் பேசினார். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க அவங்க அன்னபூரணிப்பா. அந்த அன்னபூரணி தந்த அந்த அன்னம் எனக்கு வாழ்நாள் பசியை நீக்கிவிட்டது, நான் ஆனந்தம் பயப்பட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்ன அவர் அதன் பிறகு பல ஆண்டு காலம் பேசுகிற ஒவ்வொரு முறையும் அன்னபூர்ணி நல்லா இருக்காங்களா, விஞ்ஞானி பிரதமர் நல்லா இருக்காரா என்று தான் விசாரிப்பாரே ஒழிய ஒரு பொழுதும் ஒருவருடைய பெயரும் அவர் சொன்னதும் இல்லை, அவருக்கு நினைவிலும் இல்லை.
வாழ்க பல்லாண்டு. நமஸ்காரம் தம்பி,
நமஸ்காரம் நமஸ்காரம் ஐயா. ம்,
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ம்,
அன்னபூரணி விஞ்ஞானி பிரதமர்லாம் நலமா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஐயா.
வாழ்க பல்லாண்டு. நமஸ்காரம் தம்பி.
ஆ நமஸ்காரம் ஐயா, பேசுங்க ஐயா.
காளிகடாட்சத்துக்கு பிரார்த்திக்கிறேன்.
சந்தோஷம் சந்தோஷம். ஐயோ
அம்பா அம்பால பார்க்க சொல்லுங்க.
சரி, ம்,
இது அன்னபூர்ணி விஞ்ஞானி பிரதமர் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன். ம்
நலமா இருங்க, நீங்க அமோகமா இருக்கணும். என் பிரார்த்தனை அதுதான்.
ம்
வாழ்க பல்லாண்டு. நமஸ்காரம் தம்பி.
ஹரி ஓம் மகாகாளி. நமஸ்காரம் ஐயா.
சிவாய நம. ஓம் சக்தி மகாகாளி சரணம் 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 மகாகாளி. நல்ல நேரத்துக்கு தான் உங்க குரல் எனக்கு கேட்டிருக்குது.
சந்தோஷம்.
அன்னபூரணி விஞ்ஞானி பிரபு மாதிரி எல்லாம் நலமா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்குங்க.
ஒரு முறை பசங்க என்னவாக போகிறோம்னு சொன்ன அந்த வார்த்தைகளை நினைவில் வைத்து கொண்டு பல நூறு முறை அப்படி சொல்லித்தான் அவருடைய உரையாடல் தொடங்கும். அற்புதமான ஒரு உறவு, ஒரு பந்தம் அவரோடு எமக்கு இருந்தது. அப்படி என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அவர் எழுதிய படைப்புகளை தொகுத்து ஓர் நூலாக வெளியிட்டோம். அவர் எழுதிய கட்டுரைகளிலிருந்து ஓர் கட்டுரையை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நடேச பிள்ளை ஒரு நிலக்கிழார். அவரது மனைவி மீனாட்சி அம்மையார். இருவருக்கும் மூன்று பெண் குழந்தைகள், மூன்று ஆண் குழந்தைகள். வளர்த்து ஆளாக்கினர். அவரவருக்கும் பிழைப்புக்கு வழிகாட்டினர். திருமணங்கள் நிகழ்த்தினர். பேரன் பேத்திகளை கண்டு களித்தனர். தன்னில் நிறைந்து வருகிற நீரை ஆறு அளவிட்டு தருவதில்லை. அனைத்து நீரும் பருகும் ஜீவனுக்கே என்பதுதான் அதன் கொள்கை. மாடு குடிக்கும் அளவு ஆடு குடிப்பதில்லை, ஆடு குடிக்கும் அளவு அணில் குடிப்பதில்லை. பெற்றோர் பாசத்தை பெரிதும் உணர்ந்தவள், பாராட்டி உவந்தவள். மூன்றாவது மகள் முத்தம்பாள். அவர்கள் அவளது நல் உணர்வில் மெய்மறந்து வாழ்ந்தார்கள். அவளது குழந்தைதான் சிங்காரவேலன். பாசம் பிரவகிக்கும் பால் மனத்தான். நான்கு வயது குழந்தை, இனிய தோற்றம், அழகிய பேச்சு, கனிந்த சிரிப்பு, நயந்த பழக்கம், ஏந்துவார் மடியில் பொம்மை, எண்ணுவார் மனசில் கண்ணன். அங்கும் இங்கும் அலைந்து திரிவதும் தாத்தா ஆத்தா என்று குலைவதும் பிரியம் இல்லாதவர்களையும் பிரியப்பட வைக்கும். பிரியத்தில் இருந்து பிரியாதது குழந்தை. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் பிறந்தகத்து சீர் அனைவருக்கும் வருவதுண்டு. பெற்றோர் கொண்டு வருவர். சில இடங்களில் பிறந்தோர் கொண்டு வருவர். அதனை பெறுபவள் கோடி இன்பம் அடைவாள், குன்றின் உயரம் தொடுவாள். உயிரை விட உயர்ந்ததா தென்றல்? இல்லை. ஆனால் அதன் தழுவலில் மனசை பறிகொடுத்து மிகவும் மேலானதாய், உயிரினும் உயர்ந்ததாய் நினைத்து கொள்கிறோம். பொங்கலுக்கு சீர்கொடுக்க வந்தார் நடேச பிள்ளை. கரும்புக்கட்டு, வாழைத்தார், இஞ்சி, மஞ்சள் கொத்துகள், வெற்றிலை பாக்கோடு தாம்பாளத்தில் பணம் வைத்து மருமகனிடம் கொடுத்தார். அவன் இரு கையேந்தி வாங்கி மனைவியிடம் கொடுத்தான். அவள் அதனை வாங்கி கொண்டு போய் சுவாமி அறையில் வைத்தாள். சீர் கொடுப்போருக்கு வடை பாயசத்தோடு விருந்து உண்டு. சமையல் அறையில் கவனம் கொண்டிருந்தாள் முத்தம்பாள்.
தாத்தாவோடு விளையாடி கொண்டிருந்தான் சிங்காரவேலன். சிறுபொழுது பிரிந்து சென்றான். கரும்பு கட்டை வெறித்து பார்த்தான். ஒரு கரும்பை உருவத் துவங்கினான். அசைத்து அசைத்து இழுத்து இழுத்து முயன்று கொண்டிருந்தான். கட்டு சரிந்தது. தடாலென்று கீழே விழுந்தது. சத்தம் கேட்டு ஓடி வந்தாள் முத்தம்பாள். வேலன் முதுகில் சுளீர் என்று அடித்தாள். அடி தாழாத வேலன் துடிதுடித்து கதறினான். மனம் பதறிப்போனார் தாத்தா. மகள் மேல் ஆத்திரம் வந்தது. எதுவும் பேசவில்லை. குழந்தையை தோளில் தூக்கி வைத்து அமர்த்தினார். அழுகை ஓய்ந்தது. முதுகை பார்த்தார். ஐந்து விரல்களும் பதிந்து சிவந்து கிடந்தது. விழிகளை உறுத்தியது. பேரன் தொட்ட கரும்பை உருவி எடுத்தார். கத்தியை கொண்டு துண்டு போட்டார். தோலை சீவினார். சின்ன சின்ன துண்டுகளாய் கொடுத்தார். பிஞ்சு கரங்களால் அவற்றை வாங்கி தமிழ் கொஞ்சும் வாயில் குதப்பி குதப்பி துப்பினான். அவற்றை பெருமகனார் கையில் வாங்கி காகிதத்தில் சேகாரம் செய்து மடித்து கொண்டார். பேரனோடு விருந்து உண்டார். அடியை மறந்த குழந்தை அம்மா அம்மா என்று குலைந்தான். நடேச பிள்ளை மௌனம் காத்தார். சாப்பிட்டு முடித்தார். எழுந்து கை கழுவினார். குழந்தை தொட்டிலில் தூங்கினான். மகளிடம் பேசவே இல்லை. ஊருக்கு கிளம்பினார். வாசலில் நின்ற மகளை தெருவில் நின்று ஒரு முறை திரும்பி பார்த்தார். மகள் தன் மகள்தான், பிரியத்திற்கு உரியவள்தான். குழந்தை அவள் குழந்தைதான். பேரப்பிள்ளைகளை வருத்தும் சக்தி எதுவானாலும் வெறுப்புக்குரியதே எனும் கருத்துதான் தாத்தாக்களின் பாசமந்திரமோ நேச உபாசனையோ. ஊருக்கு சென்றார். மீனாட்சி அம்மையார் எதிர்பார்த்து நின்றார். சிங்காரவேலனின் நலத்தை கேட்டார். பிறகு தன் மகள் நலம் கேட்டார். பிள்ளை பதில் மொழிந்தார். அவர் முகத்தில் வாட்டம் இருந்ததை உணரும் சக்தி அம்மையாருக்கு இல்லை. காகித பொட்டலத்தை பிரித்து காட்டினார். கரும்பு செக்கைகள். உன் பேரன் சிங்காரவேலன் மென்று தின்ற கரும்பு செக்கைகள் என்றார். அன்னபூரணியிடம் கையேந்திய சிவனைப் போல் கணவன் கொடுத்த பேரனிட்ட பிச்சையை இரு கையேந்தி வாங்கினார் அம்மையார். அள்ளி போட்டு அள்ளி போட்டு ஆனந்தம் கொண்டார். குழந்தை குதப்பிய கரும்பு துண்டுகள் அல்லவா? முற்றிலும் மென் மெல்லாமையால் சாறுடன் கலர்ந்து மிளிர்ந்தன சாக்கைகள். ஆத்தாவின் வாய் அவற்றை மென்றது, அமுதம் பருகியது. அம்மையார் கரும்பின் ருசி கருதியா சக்கைகளை மென்றார்கள்? கிடையாது. அவற்றில் கலந்திருக்கும் இனிய பேரனின் எச்சிலை கருதி மென்றார்கள். மகள் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியை பிற்பாடு கணவர் சொன்னார். அவர் பேசாமல் வந்தது தவறு என்பதை சுட்டி காட்டினார் அம்மையார். தாயின் தாயல்லவா? கரும்பு கட்டு பிள்ளை மேல் விழுந்திருந்தால் என்ன கதியாயிருக்கும்? அதனால் தான் அடித்திருக்கிறாள். அதை உணராமல் நீங்கள் அவள் மனதை நோக செய்துவிட்டு வந்திருக்கிறீர்களே. அம்மையார் சொன்ன உண்மை கணவரின் மனசை உருக்கிற்று. இருவரும் மறுநாள் பெண் வீட்டிற்கு சென்றார்கள். மேகம் அலைய அலுப்பு பட்டால் பூமிக்கு மழை கிடைக்குமா?
முத்தம்பாள் அப்பாவின் கோபம்தான் வாழ்க்கைக்கு லாபம் என்று உணர்ந்தவள். முதலில் அப்பாவை அழைத்தாள், அப்புறம்தான் அம்மாவை கூப்பிட்டாள். விளையாடி கொண்டிருந்த சிங்காரவேலன் ஓடி வந்தான். ஆத்தாவின் நெஞ்சில் மோதி மடியில் விழுந்தான், தவழ்ந்தான். என்னுடைய மறைவின் பொழுது உன்னுடைய வருகை என் மனையில் இருக்க வேண்டும், என்னுடைய விருப்பம்னு சொன்னார். அது மட்டுமல்லாது அண்மை உரையாடல்களின் போது அவருடைய நூல் பிரதிகள் ஏதேனும் இருக்குமா என எம்மிடம் கேட்டிருந்தார். அவர் வசித்த வீடு கூரை வீடு என்பதால் அவர் மறைந்த பிறகு அஞ்சலி செலுத்த வருவோருக்கு வசதியாக அருகே இருக்கும் பேரனுடைய இல்லத்தில் வைத்திருந்தார்கள். எம்மோடு இந்த நூலை வெளியிட்ட பிளாக் ஹோல் மீடியா நிறுவனத்தினுடைய பதிப்பாளர் பிலால் அவர்களும், திருவாரூர் நகரமன்ற உறுப்பினர் வரதராஜன் அவர்களும் மற்றும் சிலர் வந்திருந்தார்கள். எம்முடைய மன விருப்பத்தை மனப்பூர்வமாக புரிந்து கொண்ட அந்த ஊரினுடைய முக்கிய பிரமுகர் தாமரை அவர்கள் உடனடியாக ஐயாவினுடைய தேகம் இருக்கும் அந்த கண்ணாடி பேழையினுடைய மூடியை அகற்றி எம் விருப்பம் போல் அந்த நூலை அவருடைய மார்பில் வைப்பதற்கு வழிவகை செய்து தந்தார். அவருடைய மறைவு நாளில் அவருடைய மனைக்கு வர வேண்டும் என்கிற அவருடைய விருப்பத்தை எவ்வித தடையும் இல்லாமல் சிறப்பாக நடத்தி தந்தாள் மகாகாளி. பல நேரங்களில் எம்மோடு சேர்ந்து அவர் மகாகாளியை புகழ்ந்து சொல்வார். அவளுடைய அனுகிரகம் வேண்டும் என வலியுறுத்துவார். எத்தனையோ முறை அவர் அன்பொழுக பேசிய அற்புதமான உரையாடல்களெல்லாம் மனதினில் மறுபடியும் மறுபடியும் எதிரொலித்து கொண்டிருந்தது. அந்த நினைவுகளோடையே நான் ஊர் திரும்பினேன். ஹரிஓம் மகாகாளி.
உங்க செவியில ஒரு உயர்ந்த செயல்பாடை காதுல போட்டுடுறாங்க.
சந்தோஷம்.
என் பேரன் டாடா கம்பெனியில் டிப்ளமேட், ஆட்டோமொபைல் டிப்ளமேட் அவன் சேர்ந்திருக்கான்.
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். சந்தோஷம்.
பிரமாதம்.
நல்ல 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 செய்தி, இன்ப இனிப்பான செய்தி, இன்பமான செய்தி.
உங்க அம்பாள் வழி, உங்க அம்பாள் காளி கோயில் வழியாக தான் வள்ளுவர் வந்து இங்க மன வாஸ்து பண்ணியிருக்காரு.
ஆ.
நீங்க அவன் அமோகமா இருக்கிறதுக்கு வாழ்த்தணும், பாரம்பரியமா அவன் செழிக்கணும், அவ்வளவுதான்.
ம். கண்டிப்பா அமோகமா அமோகமா இருப்பார். ரொம்ப சிறப்பா இருப்பார். செல்வ செல்வாக்கு சிறப்போட இருப்பார்.
ஏன்னா நீங்க திருவாய் திறந்தீங்க, ஐயா இங்க ஒரு பெரிய மாளிகை எழும்பணுமே நீங்க விட்டு போனீங்க, ஞாபகம் இருக்கா வச்சிருக்கீங்களா என்னமா?
ம். ஆமா ஆமா. ம்.
எனக்கு அது இன்னைக்கு செயல்பாடு வந்தோடனே ரொம்ப கண்ணீர் விட்டுட்டாங்க.
ம். ம்.
என்றா இடையில இங்க யாரோ உங்களை அழைத்தா அங்க உங்க திருவடி இந்த மனையில பட்டுட்டு போனா எனக்கு என் மனசுக்கு திருப்தி, அவ்வளவுதான்.
ம் ம். சரிங்க.
அம்பாளே வந்து ஆமா ஆமா அம்பாள்கிட்ட அனுகிரகம் வேண்டி எங்கள்கிட்ட கொடுங்க.
ஹரி ஓம் மகாகாளி.
சந்தோஷம்.
நிச்சயம் ராஜா.
ம். சந்தோஷம் எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த ரெண்டு பிள்ளைகளும் அமோகமா இருக்கணும்.
ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷம். அம்மாவுக்கு அம்மாவுக்கும் அடிய நமஸ்காரங்களை சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
சிவாய நம்ம எல்லாம் அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
என்ன நம்பிக்கையில இந்த புள்ள சொல்லிட்டு போனுச்சு, இங்க ஒரு பெரிய மாதிரி கொண்டு சொல்லிட்டு போச்சு.
ம். ம்.
இல்லை புள்ள நினைக்காத, அதெல்லாம் அருள்வாக்கு தம்பிவா.
ம்.
நம்மள்ட்ட வயசுல பொறுத்தவொன்னு அப்பா அம்மா நடக்குது, அதெல்லாம் நம்மளை மிஞ்சின சக்தி உள்ளது இந்த சிரிச்சுக்கிட்டு.
ம்.
அதுக்கு அதெல்லாம் புரியாது.
ம். சரி.
அது சொல்லாம சொல்லாம இருந்தா என் மனம் கேட்காது ராஜா.
ம்.
அதுக்குதான் உங்க செவியில போடணும்.
சந்தோஷம் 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 சந்தோஷம். அமோகம், பிரமாதம்.
அந்த காளியோட அருளாசி அமோகமா இருக்கும்.
நல்லா இருக்கேன். ம்.
குளம் தழைக்க.
ரொம்ப அற்புதம், நல்ல செய்தி, நல்லா இருக்கு. ம், கேட்கறதுக்கு அருமை.
சரி,
ம், சந்தோஷம். சட்டுமா?
ஓம் சக்தி மகாகாளி சிவாய நம.
ஹரி ஓம். ஹரி ஓம். சந்தோஷம். ஆ ஆ நன்றி.
நன்றி தம்பி.
ம்.